E T Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து Q and A. Kasthuri Raj seventeen அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. I am planning to invest three thousand each, மூவாயிரம் ரூபாய் இன் மிட் கேப், மிட் கேப்புக்கு ஒரு மூவாயிரம், small cap, multi cap, large cap and Nifty indices அப்படின்னு போட்டார். இண்டெக்ஸஸ்ன்னு போட்டார், அது எத்தனைன்னு தெரியல. For the next fifteen years, fifteen years invest பண்ண போகிறாரு. After thirty years only I want to take from it. Could you suggest the best performing mutual fund name for each small cap, multi cap, mid cap, large cap and Nifty index fund for my investment அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கஸ்தூரி ராஜ், நீங்கள் கேட்குறது ஒரு அருமையான கொஸ்டின். செபி கேட்டகரைசேஷனில் பார்த்தீங்கன்னா ப்ராடாக வந்து அஞ்சு கேட்டகரி இருக்குது. அஞ்சு கேட்டகரி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஈக்விட்டி அப்படிங்கிறது ஒரு கேட்டகரி, டெட் அப்படிங்கிறது ஒரு கேட்டகரி, அதுக்கப்புறம் பிளெண்டட் ஈக்விட்டி ப்ளஸ் டே இது வந்து டெட்டு வந்து ஹைப்ரிட்னு சொல்லுவாங்க, அது ஒரு கேட்டகரி. அதுக்கப்புறம் வந்து செக்டரல் ஃபண்ட்ஸ் அப்படின்னு அது ஒரு கேட்டகரி. அதுக்கப்புறம் வந்து கடைசியாக ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா சொல்யூஷன் ஓரியன்ட் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது ஒரு கேட்டகரி. இடிஎஃப், அதாவது இடிஎஃப்ங்கிறது ஒரு கேட்டகரி. இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அஞ்சு மேஜர் கேட்டகரி இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஐம்பத்தி ஒரு சப் கேட்டகரி இருக்குது. இதை பற்றி நம்ம ஒரு ஈடி தமிழில் ஒரு ஒரு வீடியோ கூட போட்டிருக்கோம். ஃபிஃப்டி ஒன் சப் கேட்டகரிஸ் இருக்குது. ஏன் நீங்கள் வந்து வெறும் mid cap, small cap, multi cap, large cap, Nifty கேப்போட ஏன் நிறுத்திட்டீங்க? இப்போ உங்களால் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் உங்களால் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு தேர்ட்டி இயர்ஸ் கழிச்சு தான் உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, ஏன் நீங்கள் வந்து செக்டரல் ஃபண்டில், நீங்கள் ஒரு ஹை ரிஸ்க் இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா நீங்கள் ஏன் வந்து ஒரு செக்டரல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது? செக்டரல் ஃபண்ட் வந்து எப்படின்னா high risk high return game. So அது வந்து ஸ்மால் கேப்பை விட உங்களுக்கு ரிஸ்க் ஜாஸ்தி, ஸ்மால் கேப்பை விட அது ரிட்டர்ன் ஜாஸ்தியாக கொடுக்கும். ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா பிஎஸ்யூ ஃபண்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பிஎஸ்யூ செக்டர் ஃபண்டு பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சும்மா அள்ளி கொடுத்துருக்கு ப்ராஃபிட்டை. இதே வந்து ஒரு நாலு வருஷ காலம் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு ஒரு தீம் இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு ஒரு செக்டர் இருக்குது. அந்த செக்டர் வந்து கடைசி நாலு வருஷத்தில் பிரமாதமாக பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட் த்ரீ டு ஃபோர் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு க்ரோயிங் எக்கானமி. இந்த மாதிரியான ஒரு க்ரோயிங் எக்கானமிக்கு பணம் கண்டிப்பாக தேவை, கேபிட்டல் ரொம்ப தேவை. ஸோ பேங்கிங் நல்லா பண்ணும். ஏன் வந்து நீங்கள் வந்து ஒரு லாங் டேர்மாக இருந்ததுன்னா ஏன் இந்த particular mid cap, small cap, multi cap, large cap, Nifty இண்டெக்ஸஸ்க்குள்ளே நீங்கள் லாக் பண்ணணும்? இன்னும் கொஞ்சம் கூட ப்ராடாக கூட பார்க்கலாமே. ஹேவிங் செட் that, நீங்கள் தனியாக வந்து நீங்களே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கம்ப்ளீட்டாக டேட்டா வாங்கி அனலைஸ் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஃப்ரீயாக டேட்டா அனாலிசிஸ் வேணும்னா நிறைய வெப்சைட் இருக்குது. வேல்யூ ரிசர்ச் அனல வேல்யூ ரிசர்ச் ஆன்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க, அதில் போய் கூட நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். பெய்டு வெப்சைட்னா என்ஜென் ரிசர்ச்னு சொல்லி நம்மளே போட்டிருக்கோம், அந்த என்ஜென் ரிசர்ச்சில் கூட நீங்கள் போய் பண்ணிக்கலாம். ஸோ நீங்களே போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன் இவ்வளோ சர்ச் பண்ணுறதுக்கு நம்மளுடைய N S E B S E India, N S E India and B S E India அவங்களும் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் வச்சுருக்காங்க, நீங்கள் அங்கேயும் போய் பார்க்கலாம். ஸோ இப்போ நிறைய ஸ்டார்ட் அப்ஸும் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் அதை அனலைஸ் பண்ணி போட்டுக்கலாம். அது வந்து ஒரு ஆப்ஷன்.
ரெண்டாவது ஆப்ஷன் வந்து கேட்டிங்கனாக்கா நீங்கள் வந்து சேஃபாக வந்து do it your செல்ஃபாக இருந்தீங்கன்னா வெறும் இண்டெக்ஸ் ஃபண்டில் மட்டும் போட்டுட்டு நீங்கள் போய்க்கலாம். இண்டெக்ஸ் ஃபண்ட்னாக்கா இப்போ வந்து மிட் கேப் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு one nought one to two fifty one nought one to two fifty அதுக்குள்ளேயே ஒரு மொமெண்டம் அந்த மாதிரி உள்ள கே சப் கேட்டகரிஸும் எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி நான் உங்களுக்கு எல்லா விதமான நேம்ஸும் நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இந்த வீடியோ வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பண்ணுறோம். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து டைமை வந்து என்ன பண்ணுங்கள், you think it like two thousand சிக்ஸ்டீனில் நான் இந்த வீடியோ பண்ணுறேன். இந்த வீடியோ பண்ணியிருந்தாலும் நான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஆக்சஸ் மல்டி கேப் போடுங்க, ஆக்சஸில் மிட் கேப் போடுங்க, ஆக்சஸ் ஸ்மால் கேப் போடுங்க, ஆக்சஸ் தான் இருக்கிறதுலே ஆக்சஸ் ப்ளூ சிப் போடுங்க, எல்லாமே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் உங்ககிட்ட ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பேன். நீங்களும் வந்து என்ன பண்ணியிருப்பீங்கன்னா என் ரெக்கமெண்டேஷன் வாங்கி டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. டூ தௌசண்ட் எயிட்டீனில் உங்களை மாதிரியான ஒரு ஹாப்பியஸ்ட் இன்வெஸ்டர் யாரும் பார்த்துருக்க முடியாது. ஏன்னா ஆக்சஸ் ப்ளூ சிப் பிரமாதமாக பண்ணுறாங்க, ஆக்சஸ் மிட் கேப் அதை விட பிரமாதமாக பண்ணுறாங்க, ஆக்சஸ் ஸ்மால் கேப் அதை விட ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த டைமில் டூ தௌசண்ட் செவன்டீன் எயிட்டீனில் நாங்கள் பிஜி மிட் கேப்பும் நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். பிஜி மிட் கேப் பிரமாதமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நான் அந்த மாதிரி நேம்ஸ் கொடுத்தவங்க எல்லாரும் இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னாக்க இப்போ வந்து என்னாச்சுன்னா அவங்களோட ஸ்டைல் ஆஃப் இன்வெஸ்டிங் அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. என்ன மாதிரியான ஒரு ஸ்டைல் ஆஃப் இன்வெஸ்டிங், அதாவது growth at a reasonable price, இல்லைனா வந்து க்ரோத் ஓரியன்ட் ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த மாதிரியான ஒரு தீமை அப்படியே ஸ்ட்ராங்காக பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக பிடிச்சி வச்சிருந்தாலும் என்ன ஆயிடுச்சு, லாஸ்ட் த்ரீ டு ஃபோர் இயர்ஸாக வந்து ரிட்டர்னே கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பாட்டு கிடு கிடு கிடுன்னு நான் மியூச்சுவல் ஃபண்ட் நான் உங்களுக்கு நான் லிஸ்ட் பண்ணதுக்கப்புறம் திடீர்னு ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் அந்த ஃபண்டு வந்து குவார்டைல் ஒன்லேயும் இல்லை குவார்டைல் டூலேயும் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம். ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு சேவ் பண்ண பணத்துக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் வரணும், அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் do it your செல்ஃபாக இருந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டில் நீங்கள் மேனேஜ் பண்ணுறது மச் பெட்டர். இல்லை இல்லை எனக்கு வந்து ஒரு ஆக்டிவ் ஃபண்டு தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரையோ இல்லைனா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரையோ கேட்டுட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது much much better. Thank you. அடுத்த கொஸ்டின் போகலாம்.
மேலும் ஈடி தமிழ் சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.